Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்ட்டு உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? ஆ, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. எதை வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் நம்ம டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ஒருவேளை நம்ம வந்துட்டு வசதியாக இருக்கோம் அப்படிங்கிறனால சந்தோஷமாக இருக்கோம்னு சொல்கிறதா, அல்லது நல்லா படிச்சிருக்கோங்கிற எதை வச்சு சொல்கிறது அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் வரும் பார்த்தீங்களா? அது சிம்பிளாக வந்து இரண்டே ரெண்டு வரியில் சொல்லிடலாங்க. இல்லாதது கிடைப்பது சந்தோஷம், இயலாதது நடப்பது சந்தோஷம். அது என்னங்க இல்லாதது கிடைப்பது? பார்த்திங்கன்னா போன தலைமுறையில் வந்து தன்னோட அப்பா அல்லது தாத்தா வந்து ஒரு அடிமை வாழ்க்கை முறையில் இருந்திருப்பார். அவருக்கு வந்து கல்வி பெருசாக இருக்காது. இன்னொரு இன்னொருத்தவங்ககிட்ட வந்து ஒரு பண்ணையில் வந்து வேலையாளாக இருப்பார், கூலியாளாக இருந்திருப்பார், அடிமையாக இருந்திருப்பார். சொல்லுங்கள் சாமி சொல்லுங்கள் சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் வாழ்ந்திருப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு தலைமுறை மாறி அடுத்த தலைமுறையில் அவங்க கல்வி கற்று வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்து நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வர்றப்ப சக மனிதர்களோடு சக மனிதர்களாக பார்க்கப்பட்டு என்ன அந்த மரியாதை கிடைக்கும் பார்த்தீங்களா? இல்லாத மரியாதை கிடைக்கிறது. அது வந்து ஒரு பெரிய தலைமுறை சந்தோஷங்க. அதே போல் இயலாதது நடப்பது அப்படின்னா, இப்போது நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், பேசுகிறது வந்து ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் நான் அது வந்து சந்தோஷத்துக்குரிய விஷயம்னு சொல்லுவேன். இப்போ நான் நடந்துட்டு வர்றேன், அது சந்தோஷத்துக்குரிய விஷயமானு கிடையாது, இயல்பான ஒன்று தானேங்க. ஆனால் அது சந்தோஷத்துக்குரிய விஷயம்பேன். ஏன்டா அதே இது பேச்சுத்திறன் குறைபாடுடைய ஒருவருக்கு வந்து அந்த பேச்சுத்திறன் கிடைத்தா அதோட வேல்யூ என்னன்னு தெரியும், அதோட சந்தோஷத்தை அவரால் அனுபவிக்க முடியும். அதே மாதிரி தான் ஒரு சர்க்கரை சக்கர நாற்காலியிலே பயணிக்கக்கூடிய ஒருவருக்கு வந்துட்டு அந்த இயல்பாக தன்னோட காலால் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா, அந்த சக்தி கிடைச்சதுன்னா அதோட பெரிய சந்தோஷம் அவருக்கு என்னவாக இருக்கும்? அதனால் அந்த இயலாதது நடக்கிறதுங்கிறது அது சந்தோஷம். இந்த மாதிரி தாங்க சின்ன சின்ன விஷயங்களில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கிடைக்காதது கிடைக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஒன்றும் இல்லைங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மேலே ஒரு விமானம் பறந்துட்டு போகும். அந்த விமானத்தில் வந்து நம்ம வந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்காத காலம் வரைக்கும் வந்து அந்த விமானமே நமக்கு ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயமா இருக்கும். அதை ப அண்ணாந்து பார்க்குறது, அதோட சக்கரத்தை பார்க்குறது கூட நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்கும். வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த சந்தோஷத்துக்கெலாம் வந்து அடிப்படையான நான் சொன்னதாங்க கல்வி, கல்வி, கல்வி. கல்வியை நல்ல முறையில் கற்றுக்கிட்டோன்னா நமக்கு வந்து சந்தோஷங்கிறது உறுதி. இதை மட்டும் இன்றைய செய்தியாக எடுத்துக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன் நன்றி, நன்றி, நன்றி.